ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Subscribe பண்ணி பாருங்கள். இதில் வந்து நிறைய beauty tips, herbal tips, day to day லைஃபுக்கு தேவையான அத்தனை இதுவும் இருக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கூட என் சேனல்லேருந்து நீங்கள் டிப்ஸ் எடுத்து கொடுக்கலாம். இது ஒரு ஹேண்ட்புக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பிரச்சனைக்குமே இதில் வந்து ஒரு தீர்வு இருக்கும். நீங்கள் வந்து அதை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும்னா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒன்று, இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். சில பேர் வீட்டில் வந்து பணமே தங்காது. அதாவது வந்து வரும் அப்படியே போயிடும், வரும் போயிடும். பார்த்தீங்கன்னா வீட்டில் பணமே இருக்காது. அது தங்க வைக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன எளிமையான முறை நான் டிப்ஸு சொல்கிறேன். தேக்கு மரத்தில் வந்து ஒரு சின்ன பெட்டி மாதிரி வாங்கிக்கோங்க. அதாவது மரப்பெட்டி மாதிரி கிடைக்கும். அதை வந்து நீங்கள் சின்னதாக வாங்கிட்டா போதும். 2 ரூபா காயின், 1 ரூபா காயின், 5 ரூபா தாள், 2 ரூபா தாளுன்னு போட்டு அதை ஃபில்லப் பண்ணு. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட ஃபில்லப் பண்ணலாம். அது ஃபில்லப் ஆகி நிரம்ப நிரம்ப உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து டெஃபினட்டாக வந்து 100% வந்து இதை ஃபில்லப் பண்ணும்போது நீங்கள் ஒரு உங்கள் குல தெய்வத்தையோ இல்லை உங்களுக்கு வேண்டிய தெய்வத்தையோ நினச்சின்னு கூட பண்ணலாம். அது ஃபில்லப் ஆன ஆக உங்களுக்கு வந்து பண விருத்தி ஏற்பட ஆரம்பிக்கும். அது ஃபில்லப் ஆன உடனே அதில் இருக்கிற காசை எடுத்து உண்டியலில் போட்டு திருப்பி ஃபில்லப் பண்ண ஆரம்பிங்க. பணம் உங்கள் வீட்டில் எப்போ பாரு வறட்சியே இல்லாமல் இருக்கும். பணம் தங்க ஆரம்பிக்கும். அதோடு இல்லாமல் நான் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு இதில் சொல்லியிருக்கேன், சந்தனக்கட்டை கூட ஒரு சின்ன பீஸ் வந்து நீங்கள் லாக்கரில் போட்டு வைக்கலாம். இது அந்த சந்தனக்கட்டை எல்லாமே உங்களுக்கு வந்து பணம் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.